கலக்கலன்னு இருக்குமா? வணக்கம் பாலன் சகோ. சாப்பிட்டேன் ப்ரோ. பாலா ப்ரோ நீங்கள் மண்டை மேலே இருக்க கொண்டே மறந்துட்டீங்களே சரவணன். இந்த சரவணன் வந்தால் தான் எனக்கு சிரிப்பே வருது. ஏன் இவ்வளவு கோவம்? மூன்றாம்பிறை ஒன்றும் இல்லை மும்பை. நீங்கள் சாப்பிட்டீங்களா மும்பை? ஐயோ டாக்டர்லாம் சொல்ல வேணாம் சௌத்ரி தம்பி, ஓகேவா? சாப்பிட்டேன் சுவாமி. அக்கா உங்களை இந்த மாதிரி live போட்டு பார்த்து எவ்வளோ நாளாச்சு. ஆமாம்ல, முன்னாடிலாம் ஃபுல்லாக இப்படி தான் live போடுவேன். இப்போ தான் ஃபோட்டோ வச்சு போட ஆரம்பிச்சாச்சு. சாப்பிட்டாச்சு. நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோம். வணக்கம் ஷபிக். குட் நைட்க்கா. ஓகே பவிமா, குட் நைட்மா. கியூட் சாப்பிட்டேன். என்ன ஸ்பெஷல் சிஸ்? தூக்கம் வருது சிஸ், நெக்ஸ்ட் live ல பார்க்கலாம். ஓகேம்மா. யார் மொக்க மவனா? எஸ்எம் திரு ஹாய். திரு எங்கிருந்து பேசுகிறீங்க? எங்கள் அக்கா வளரு மதுரை பொண்ணு. யாரும் யாருக்கும் நிரந்தரம் இல்லை. எல்லாத்தையும் ஆரம்பத்துலேருந்து பார்த்துக்கிட்டு தான் இருந்திருக்கு இந்த மும்பை. எப்படி திவ்யா கண்டுபிடிச்ச? இதுக்கு ஒரு ஆளாக கூட்டிகிட்டு வரணும். நீ பேர் வச்சிருக்கிற லட்சணம். குண்டக்க மட்டக்க பேர் இருந்தாலே அது நீயாக தான் இருக்கும். பவின்னு சொல்கிறாங்க. பாரதி அக்கா. அதான் சரவணன் கொண்டைய மறந்துட்டீங்களே. யாரு அந்த மும்பை? வணக்கம் சரவணன். ஓகே திரு சொல்லுங்க. என் நண்பர்களே அனைவரும் நலமா? நல்லா இருக்கோம். அண்ணி அண்ணி எப்படி இருக்க? பவி குட் நைட். கனவுல வரேன். கனவுல வர்ற அந்த பேயை கேட்டதா சொல்லுங்க. ரொம்ப அழகா இருக்கீங்க. அப்படியா சீனி பாண்டி தம்பி, ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களா? கண்டிப்பாக சொல்கிறேன் கியூட்டு. என்ன மும்பை மேடத்தை காணோம் டார்லிங்? அழுகுனா அழகுனா என்னவா? முகமது வாங்க, welcome. Like பண்ணியாச்சா? Thank you.
கடவுள் நமக்குன்னு ஒரு பாதையை போட்டு வச்சிருப்பார். நிறைய வழிப்போக்கர்கள் வந்து போவாங்க. கடந்து போய் தான் ஆகணும். கண்டிப்பா. கொண்டைய மறந்துட்டேன்னு சொல்றியே திவ்யா, அதான் எதுன்னு சொல்லு. நான் என்றென்றும் டாக்டரே டக்கர். டக்கரே டக்கரா? செல்வி அக்கா, நீங்கள் போட்டிருக்கிற சேம் ஸ்டடி எங்கிட்ட இருக்கு. எது செயினாம்மா? சாரியா? என்னது பவிமா? சேம் என்னது இருக்கு? சாரியா? ராஜசேகர் ஹாய். ஓ, கோல்டில் என்ன ஸ்பெஷல்? live இல்லைப்பா, மெம்பர்ஷிப் live ஏ இல்லை. நீங்கள் போயிட்டு வாங்க. ஐடி நேம் சரவணன். பாரதிக்கா உண்மை. எந்த ஐடியில் வந்தாலும் நான் தான் கரெக்டாக கண்டுபிடிக்கிறீங்களே பாரதி மேம். எங்கள் அக்காலு யாருக்கும் வராது. செல்வி பிக்கசோ ஆர்ட் ஏதோ சொல்கிறாங்க, ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னு தெரியலையே. எங்கள் அக்கா அழகுல யாருக்கும் வராது. ஓ, அதுலேயே தேங்கி நின்றுட்டா நம்ம கடமையை யார் பாப்பா? உங்கள் அண்ணன் என்ன பண்ணான்னு தெரியுமா உங்களுக்கு? ம், கம்மலாம்மா? அப்படியா? இந்த கம்மல் என்னோட ரொம்ப ஃபேவரட்டுமா, ரொம்ப பிடிக்கும். நன்றி ஷபி. சரவணன், நீங்கள் ஒரிஜினல் கேடி இல்லை, டம்மி கேடி. ஸோ ஈஸியா. ஓகே அக்கா, இனி எல்லாரும் கிளாஸ் இருப்பாங்க, நான் போய் சாப்பிட்றேன்றியா? live ல பார்க்குறதுக்கு எங்கள் அக்கா அழகாக இருக்காங்க. அப்படியா அண்ணியன்? நன்றி நன்றி.